Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற Theeyavar Kulai Nadunga படத்தோட விமர்சனம். Theeyavar Kulai Nadunga action king Arjun, Aishwarya Rajesh இன்னும் பலர் நடிச்சிருக்கிற படம். இது இல்லாம இந்த ஒரு முக்கியமான ரோல் அவரும் நடிச்சிருக்கிறார். ஐஸ்வர்யா ராஜேஷ் இல்லாம அபிராமி வெங்கடாச்சலம் அபிராமி வெங்கடாச்சலம் நடிச்சிருக்கிறாங்க. பிரவீன் ராஜா பிரவீன் ராஜா நடிச்சிருக்கிறாங்க. அபிராமி உங்களுக்கு தெரியும், பிக் பாஸ் ஃபேம். அது மாதிரி பிரவீன் ராஜாவும் நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாரு. அவர் நடித்த படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லிஸ்டே இருக்குது. சில நேரங்களில் சில மனிதர்கள், அகேனம், அன்பிற்கினியால், பென்னிக்கேள் அப்படின்னு ஒரு படம் வந்து இந்த வாரம் வர்ற வாரம் திரைக்கு வர இருக்குது. எப்படி அந்த மதி கேரக்டர்ல வர்றாரு அவரு, மதின்ற கேரக்டர்ல பிரவீன் ராஜா அருமையா நடிச்சிருக்கிறாரு. ஒரு படத்துல ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு அவர் தான் ஜோடி. ஆமா, அர்ஜுன் அவரு ஆக்ஷன் கிங்கா வர்றாரு. இதுல என்ன பியூட்டி அப்படின்னா அந்த படத்தோட கதை. இந்த சமீபமா அந்த வட சென்னையில ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல கொஞ்சம் மாற்றுத்திறனாளி பெண்ணுக்கு வந்து, அதாவது கொஞ்சம் மூளை வளர்ச்சி குன்றிய பெண்ணுக்கு வந்து, இந்த ஆர்டிசம் அந்த மாதிரி கேரக்டர் பெண்ணுக்கு வந்து வாட்ச்மேன் தொடங்கி ஃப்ளாட்ல இருக்க பலரும் தொல்லை கொடுத்தாங்க இல்லையா? பாலியல் சம்பவம், பாலியல் வன்புணர்வு சம்பவம் நடந்து அதில் பல பேர் சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு கதை தாங்க. அந்த மாதிரி ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல ஒரு பொண்ணுக்கு அந்த ஃப்ளாட்டோட வாட்ச்மேன், அயனிங் மேன், இந்த சலவை நிலையம் வச்சிருப்பாங்க இல்லையா? ஒரு தனி குடியிருப்புனா அதுக்கு தனியாக ஒரு சலவை நிலையம். அதே மாதிரி அந்த ஃப்ளாட்டோட அந்த ஃப்ளாட்டை கட்டுமானம் பணி செய்த நிறுவனம் எல்லாம், அந்த நிறுவனத்தோட அது உயர் முதலாளி எல்லாரும் சேர்ந்து அந்த பொண்ணுக்கு அநீதி இழைக்கிறாங்க. அது இல்லாம ஒரு எழுத்தாளர், இவங்க எல்லாரையும் கூண்டோட கைலாசம் அனுப்புறதுக்கு சட்டத்துக்கு உட்பட்டு அர்ஜுன் முயற்சிக்கிறாரு. சட்டத்திற்கு உட்படாமல் அபிரா நம்ம ஐஸ்வர்யா ராஜேஷ் நினைக்கிறாங்க. இதெல்லாம் அபிராமி வெங்கடாச்சலம் அவங்களோட பொண்ணு தான் அந்த மூளை வளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளி பெண். அவங்க நினைச்சபடி அர்ஜுன் இதுல வின் பண்ணாரா, ஐஸ்வர்யா ராஜேஷ் வின் பண்ணாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் கிளைமாக்ஸ்ல இணைந்து கயவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முயற்சிக்கிறாங்க. அதுல இருந்து அவங்க அது சட்டத்திற்கு உட்பட்டா சட்டத்திற்கு புறம்பாவா அப்படிங்கிறத நீங்க படம் பார்த்து தெரிஞ்சீங்க. வேற லெவல்ல ஒரு க க கதையை எடுத்திருக்கிறாங்க Theeyavar Kulai Nadunga. அதுவும் இன்ட்ரோலுக்கு முன்னாடி ஒரு ட்விஸ்ட் நீங்க எதிர்பார்க்கவே முடியாது அப்படி ஒருத்தர். அதே மாதிரி கிளைமாக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் நம்மளால யூகித்து கூட பார்க்க முடியாது. எந்த ஒரு ரெண்டு விஷயங்களுக்காக இந்த படத்தை வந்து பாராட்டியே ஆகணும். இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் நம்ம எத்தனையோ படம் பார்த்துருப்போம். ஆனால் Theeyavar Kulai Nadunga இந்த இன்டர்வல் ட்விஸ்ட்டும் கிளைமாக்ஸ் ட்விஸ்ட்டும் எதிர்பார்க்கவே முடியல. அதை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆக்ஷன் கிங் அர்ஜுன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அருமையாக நடிச்சிருக்கிறார் அர்ஜுன் சார். மகுடபதிங்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கேரக்டர்ல, அதே மாதிரி மீராங்கிற கேரக்டர்ல ஐஸ்வர்யா ராஜேஷ் ஆக்ஷன் ராணியா வளம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் எனக்கு ஹீரோக்களோட தயவு தயவு தேவையில்லைங்கிற மாதிரி அருமையா பண்ணியிருக்கிறாங்க. கீதாங்கிற கேரக்டர்ல ஒரு பாசமான அம்மாவா அபிராமி வெங்கடாச்சலம் மிரட்டி இருக்கிறாங்க. பிரவீன் ராஜா ஆதிங்கிற கேரக்டர்ல அவர் அவரோட ரோல் பார்த்தீங்கன்னா யூகிக்கவே முடியாது. நீங்க வந்து அவ்வளோ பிரமாதமா பண்ணியிருக்கிறாரு. நிறைய படங்கள் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சில நேரங்களில் சில மனிதர்கள், அகைனம், அன்பிற்கினியால்னு அதெல்லாம் அருமையா பண்ணவர். இதுலேயும் பிரமாதமா பண்ணியிருக்காரு. லோகு என் லோகு என்இபிஎஸ் ஜெயாங்கிற கேரக்டர்ல லோகு யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம கதிர், ஹீரோ கதிர், ஆஹ் பரியேறும் பெருமாள் உள்ளிட்ட படங்கள் நடிப்பார்கள் நடிச்சார் இல்லைங்களா அவரு. அவருடைய அப்பா தான் லோகு, நிஜ அப்பா, நிஜத்துல அப்பா. இங்க படத்துல வந்து ஆஹ் இந்த எழுத்தாளரா வர்றாரு. இவரு எழுத்தாளரா வந்தாலும் எழுத்தாளர் வேலராமமூர்த்தி முக்கியமான ஒரு ரோல்ல இந்த படத்துல வர்றாரு. தாத்தாவா ஆஹ் ஐஸ்வர்யா ராஜேஷோட சேர்ந்து கயவர்களுக்கு தண்டனை தர்றதுக்கு துணிற அவரோட கேரக்டர். இதுல முக்கிய குற்ற குற்றவாளி ஏ ஒன் அக்யூஸ்டா ராம்குமார். ஆமாங்க, சிவாஜி ராம்குமார் தான். ராம் சிவாஜி நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுடைய மகன் ராம்குமார். இவரை தான் ஹீரோ ஆக்கணும்னு சிவாஜி நினைச்சார் நடிகர் திலகம். ஆனா பிரபு பெரிய ஹீரோ ஆனாரு. ராம்குமார் அப்படியே ப்ரொடியூசரா அது இது அப்படியே இருந்தாரு. இன்னைக்கு வரதராஜன்கிற கேரக்டர்ல அப்பப்போ ஒரு ஒரு படம் நடிப்பாரு. இந்த படம் ரொம்ப அழகா விஜய் மல்லையா லுக்ல வேற லெவல்ல பண்ணியிருந்தார் இந்த படத்துல. அது மாதிரி பழைய ஜோக் தங்கதுரை வந்து இதுல வந்து அர்ஜுனோட காவல் வாகன அதிக காவல் வாகன ஓட்டுநரா, அது இல்லாமல் ஒரு காவல்துறை நண்பரா அழகா பண்ணியிருக்கிறாரு ஆறுமுகங்கிற கேரக்டர்ல. ஆனா வந்து இதுல அவரோட ஜோக்குக்கு வாய்ப்பே இல்லை படத்துல. அது ஏன் இப்படி தவிர்த்தாங்கன்னு தெரியல. ஒரு சீரியஸா போற சப்ஜெக்ட் அங்கங்க காமெடி பண்ணிடுவாரோ அப்படின்னு அப்படி பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. அதே மாதிரி baby Anamika, prank star ராகுல், பிராங்க் ஸ்டார் ராகுல் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் ஹீரோ. என்ன வேலை பார்க்குறாரு, கொரட்டை இல்லாம தூங்குறதுக்கு ஏற்பாடு பண்ற கருவியை எல்லாருக்கும் பொருத்தி விடுற வேலை பார்க்குறாரு பிராங்க் ஸ்டார் ராகுல் சொல்றது. அது மாதிரி நல்லா பண்ணியிருக்காரு பிராங்க் ஸ்டார் ராகுலும். பிரியதர்ஷினி, சையத், ஜி கே ரெட்டி, விஷாலோட அப்பாவும் படத்துல இருக்கிறாரு. அவர் இதுல வந்து ஹீரோ அர்ஜுனோட அப்பாவா வராரு. அது மாதிரி பி எல் தனப்பன் ஆஹ் தப்பான போலீஸ் அதிகாரியா, அதாவது தப்பானவர்களுக்கு சப்போர்ட் பண்ற போலீஸ் அதிகாரியா. ஓஏ கே சுந்தர் நீதிக்கு நேர்மைக்கும் தலைவருங்கிற ஆஹ் அர்ஜுனுக்கு சப்போர்ட் பண்ற போலீஸ் அதிகாரியா. அப்புறம் பத்மன் அவரும் இருக்கிறார் படத்துல. வேலராமமூர்த்தி, வேலராமமூர்த்தி முக்கியமான ஒரு ரோல்ல வந்து பண்ணியிருக்காரு இந்த படத்துல. உண்மையா பாராட்டணும். வேலராமமூர்த்தியோட கேரக்டர் எதிர்பார்க்கவே முடியாது. அது மாதிரி நான் சொன்ன ரெண்டு ட்விஸ்ட் அது போதுங்க கொடுத்த காசுக்கு அப்படிங்கிற லெவல்ல இருக்குது. இந்த படத்தை வந்து ஜி அருண்குமார் தயாரிச்சிருக்கிறாரு. கதை திரைக்கதை எழுதி இயக்கி இருக்கிறார் தினேஷ் லட்சுமணன். உண்மையா தினேஷ் லட்சுமணனை பாராட்டணும். இது இல்லாம பத்திரிகையாளர் பாலாவும் ஓப்பனிங்ல ஒரு சீன்ல வராப்புல. அதாவது ஐ தமிழ், குமுதம் இந்த பத்திரிகையெல்லாம் முக்கியமான சினிமா நிருபராக பணியாற்றி இன்னைக்கும் கேள்வி கேட்கறதுல என்ன மாதிரி ஒரு கிரேட்ஃபுல் மேனாக திகழ்ந்துட்டு இருக்கிற பாலாவும் இதில் நடிச்சிருக்கிறாப்புல. இது இல்லாமல் பரத் ஆசீவகன் அவருடைய இசை உண்மையாக பாராட்டணும், அருமையாக. அது வந்து தமிழ் இலக்கியங்களை பொறுத்து பாடல்கள், அது மாதிரி படத்துலேயே டயலாக்குகளும் பல இடம் இலக்கியமாக இருக்கும். சூரிய குலத்தை சேர்ந்தவன் அந்த மாதிரி சில டயலாக்லாம் அது ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாப்புல, மறைமுகமாக சொல்ல வேண்டியிருக்குன்ட்டு. அது மாதிரி லாரன்ஸ் கிஷோர் அவருடைய படத்தொகுப்பு இடையில கொஞ்சம் கொஞ்சம் சோர்வான சீன்களை கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்கலாம். சரவணன் அபிமன்யோட ஒளிப்பதிவு, அதே மாதிரி அருண் சங்கர் துரையோட அந்த பட சாரி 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 விட்டையா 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 இப்படி அதை கட் பண்ணிக்கோ. இப்படி இந்த படத்தில் எல்லாமே சிறப்பாக இருக்குது. இந்த படத்தை உண்மையாகவே அர்ஜுன் தேர்ந்தெடுத்ததுக்கும் ஐஸ்வர்யா ராஜேஷ் தேர்ந்தெடுத்ததுக்கும் இந்த புரட்சிகரமான கதை, இந்த மாதிரி பொல்லாத தீயவர்களுக்கு தீயோர் தீயவர் குலை நடுங்க அப்படின்ற பாடம் போடணுங்கிறதுக்காக தான் இருக்குன்னு தோணுது. அந்த விதத்துல தீயவர் குலை நடுங்க ரசிகர்கள் ரசிக்க ஒரு படம் வெளிவந்திருக்குன்னா அது மிக இல்லை. இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு ஆறு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன்.